ஓட்டிக்கோ. கிரீஸ் அளவுறாங்க. வந்துடுறேன் பாரு. எதுக்கு கிரீஸ் போடுறாங்க? ம் ம். ஆ ஆ. சரி, மாரசாமியா பின்னோட்டி.
வேணும்னா போறப்பா மாற விட்டுறாங்க. இன்னும் பொறுமையா இருக்க மாட்டாங்க. முதலாவதாக பூசாரி கவுண்டம்பட்டி. காரு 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 செந்திலு காரு காரு. வேட்டக்காரனுக்கு பொறுமை முக்கியம். ஏப்பா காரு கூட்டமா இருக்கு, என்ன செய்ய வாரியப்பா. ரெண்டு நேரம் பொறுமை போட்டோம். முதலாவதாக காசி வீட்டு முதலாவது
ஆ, மைக் சவுண்ட்லாம் கேட்காது.
இரண்டாவதாக
ஆ ம்.
மங்களாமணி பூசாரி கவுண்டம்பட்டி, நான்காவது நிறைவேற்ற ஐயனாவுடைய புத்தூர் முழுவதும் கீழ வீரான், நான்காவதாக ஐந்தாவது செல்லக்கரை மாடசாமி துணை மாடல்துறை கே மீனாட்சி அலங்கார சொத்து, ஆறாவது குமார கணபதி குமராபுரம்.
போச்சியா?
முதல் கடுமையான முதலாவதாக மரக்கணை சுரேஷ் பாண்டியன், ஜெயராஜ் பாண்டியன் குமராபுரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சார் இரண்டாவதாக சிவானி செங்காரக்குடி, இரண்டாவதாக கக்கவாடி பங்களாமணி பூசாரி கவுண்டம்பட்டி பங்களாமணி நிறைவேற்ற ஐயனாவினை திருச்செந்தூர்களை கீழே வீரார். 12 ஜோடி காலைகளில் முதல் பரிசு பெறுவதற்கு முதலாக 8000 மரக்கடை சுரேஷ் பாண்டியா, ஜெயராஜ் பாண்டியன் குமராபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக செக்காரகுடி சிவானி செக்காரகுடி தாதி குமரன் நினைவாக சிவானி செக்காரகுடி இரண்டாவதாக. மூன்றாவதாக பங்களாமணி பூசாரி கவுண்டம்பட்டி. தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டம் செந்திலா மாரி ராஜாவா? முதலாவது கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து கோட்டை பந்தயத்தில் இரண்டாவது முதலாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பங்களாமணி பூசாரி கவுண்டர் கட்சி. நான்காவது வந்து கொண்டிருப்பது சுண்ணக்கார மாதத்துறை அலங்கார சென்று. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர். டி காசி விஸ்வநாதன், டி காசி விஸ்வநாதன் திமுக ஒன்றிய செயலாளர், ஒன்றிய செயலாளர் சட்டப்பட்டி புவியாளடி குறுக்கு சாலை ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது திருநோட்டு ஐயனாபுரை திருச்செந்தூர் முருகன். உள்ளூர் பேரு அலங்கார வைபவம் கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து பாண்டி பந்தயத்துல
மெதுவா மெதுவா ஐயா, மெதுவா ஐயா, ரொம்ப தூரமா இருக்கு.
எவ்வளவு மையம் போடுங்க. குமார கணபதி அதே குமார எவ்வளவு மையம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய எவ்வளவு தெரியுமா? சரி சரி சரி. கொண்டிருப்பது K Jayaraj, K Jayaraj, K Jayaraj Pandian, Jayaraj Pandian S Kumarapuram, E Suresh Pandian, E Suresh Pandian Ettayapuram Marakkadai. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பூசாரி கொண்டாமணி, பூசாரி கவுண்டர்பட்டி, பூசாரி கவுண்டர்பட்டி. மூன்றாம் பக்கவாட்டியில் தாடி குமரன் நினைவாக சிவானி சக்காரக்கூடிய முனியசாமி முத்தையா பிரபு ஸ்ரீ காசி விஸ்வநாதன் முடிக்க விட்டார். ஆமா, ஸ்ரீ காசி விஸ்வநாதன் திமுக ஒன்றிய செயலாளர் கக்கரப்பட்டி புது யாழினி குருட்டு சாலையா கரெக்டா வந்து கண்ணத்தை ஓட்டல பரவாயில்ல. இதெல்லாம் பேர் இருக்குன்னா மாடு இருந்தா மாடு எந்த மேல வந்து பாத்துக்கிறீங்களா? கருப்பசாமி கீழே கருப்பசாமி இதுல கீழே வீரால் கைன்று தள்ளிட்ட நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது நினைவாக சிவானி செக்காரக்குடி, சிவானி செக்காரக்குடி, சிவானி செக்காரக்குடி. போட்டி வருகின்ற ஜானகி சங்கரக்குடி மாஜி ராஜா. இரண்டாவதாக முனியசாமி முத்தையாபுரம், முனியசாமி முத்தையாபுரம். போட்டி வருகின்ற ஜானகி சக்கரபுரம் செல்லசாமி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது குத்தியத்து குத்தல்ல ஒன்று பாருங்க. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
மெதுவாய் மெதுவாய், கொஞ்சம் மெதுவாய்.
மூன்றாவதாக குருசாமி நாயக்கர் நினைவாக, குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேலமுடிவு சொந்தக்காரியம்மன் செல்லும் எட்டு ஜோக்கர் கிஷோர் ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தி வந்த முத்து. முதல்ல நான்காவது வந்து கொண்டிருப்பது, நான்காவது வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி துணை தாடி குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி, சிவானி செக்காரக்குடிய. ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரபேரி மாரி ராஜா.
மெதுவா மெதுவா.
இரண்டாவது கொண்டிருப்பது முனியசாமி ஒத்தையாபுரம், முனியசாமி ஒத்தையாபுரம். ஓட்டி வருகின்ற திருப்பணமே. ஆமா ஆமா. ஓட்டி வருகின்ற சாரதி செக்கராபுரம் செல்லசாமி.
மெதுவா மெதுவா.
அவர் பைத்திரமலம் கண்ணை ஓட்டுறாரு. ஏய் ஏய் மெது ஐயா, மெது ஐயா, ஒரு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐயா அந்த பக்கம் பைக் நிப்பாட்டிக்க, நிப்பாட்டிக்க, அப்படியே நிப்பாட்டு, நிப்பாட்டு, நிப்பாட்டு. மாடு திரும்ப வரணுமா? ஆ என்ன விரட்டி விடுறாங்க. ஓடிக்க ஓடிக்க, இழுத்துரு கரெக்டு.
எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை.
இதுவும் மேக்க அவுத்து வச்சு பூட்டி போட்டுருக்காங்க.
ஓட்டாளி பின்னாடி நேரம் வந்தா ஓட்டாளி நிப்பாட்டிரு, ஓட்டாளி நிப்பாட்டிரு, ஓட்டாளி பின்னாடி நேரம் கொஞ்சம் வாடகா கை கால் பண்ணிரு. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பவருக்கு போட்டு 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 போட்டு
ஆத்தா எல்லா மாடுக்கும் நல்லா தண்ணி ஊத்துறாங்கய்யா.
மாடு எதுக்கு மாடு எச்சரிக்கை. முதலாக வந்து கொண்டிருப்பது, முதலாக வந்து கொண்டிருப்பது
மெதுவா மெதுவா, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
கருப்பசாமி துணை தாடி குமரன் நினைவாக சிவானி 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 செக்காரக்குடி.
இந்த வரேன்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி முத்தையாபுரம், முனியசாமி முத்தையாபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
லைட்டா ஓட்டு, லைட்டா ஓட்டு.
குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேலமுடிவன், சுமித்ரா மேலமுடிவான். கொண்டகாளி வெம்பூர், கொண்டகாளி வெம்பூர் செல்வம் ஏர்த்துமுவன் புதூர், செல்வம் ஏர்த்துமுவன் புதூர். ஓட்டி வருகின்ற சாரதி வெற்றி நத்த முத்து. 3 வண்டிகள் தனியாக, 12 வண்டியிலே 3 வண்டிகள் தனியாக, 3 வண்டிகள் தனியாக. முதலாக வந்து கொண்டிருப்பது முதல் பரிசு பெறுவதற்கு மாறி ராஜாவா செல்லச்சாமியா புத்திரத்த முத்தா. முதலாவதாக தாடி சிவானி மெதுவா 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 சரி மெதுவாப்பா மெதுவாப்பா. கடுமையான போராட்டம். முள்ளுன்னு பார்க்கல கல்லுன்னு பார்க்கலப்பா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவது முனியசாமி முத்தையாபுரம், தூத்துக்குடி மாவட்டம் முனியசாமி முத்தையாபுரம். இரண்டாவது தாடி செல்வ சிவானி செக்காரக்குடி, பக்கவாட்டி செல்வம் ஏற்று மூவர் கொண்டக்காளி துணை வெம்பூர். போட்ட போட்டு போட்ட சுமித்ரா மேல போய் போட்ட போட்ட போட்டுவா போட்டுவா இழுத்து போப்பா இழுத்து போட்டுப்பா.
ஆ ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு முத்துசாமியா மாறு அழகாப்பா தம்பி, ஏறிக்கப்பா ஏறிக்கப்பா ஏறிக்கப்பா.
நடு ரோட்ல, நடு ரோட்ல ஓடு, நடு ரோட்ல ஓடிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு செக்கார குடியா முத்தையா புறமா புதூர் வெம்பூர்.
மேல முடிவானா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மாறு ராஜாவா செல்லசாமியா? மாறு ராஜாவா செல்லசாமியா? சிவானி செக்கார குடியா முனிசாமி முத்தையாபுரமா? பூசிட்டு வந்து போதில் முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக மாரி ராஜாவா செல்லசாமியா? மாரி ராஜாவா செல்லசாமியா? சிவானி செக்கார குடியா முனிசாமி முத்தையாபுரமா?
ஓட்டிக்க ஓட்டிக்க, அப்படியே ஓட்டிக்க.
போட்டு வேன் போட்டுப்போம், வேன் போட்டுப்போம். கடுமையான போராட்டம். சுத்திரத்த முத்தா 3 கோடி காலைகள் புள்ளி பிறந்து முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நான் கடுமையான போராட்டம்.
ஆ ஆ
சிவானி செக்கார குடியா முனிசாமி முத்தையா புறமா? கொண்டக்காளிகளை ஒன்பது மேலமுடிவன் சுமித்ராவா சேனா குருசாமி நாயக்கர் நினைவாக, குருசாமி நாயக்கர் நினைவாக.
லைட்டா ஓட்டிக்க, லைட்டா ஓட்டிக்க.
முதல் பரிசு அவன் சொல்லுவான்ல ஐயா. முதல் பரிசு பெறு அதேதான். முதல் பரிசு பெறுவதற்கு, முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
ஆ
செல்லசாமியா மாரி ராஜாவா? செல்லசாமியா மாரி ராஜாவா? சிவானி சிக்கார குடியா முனிசாமி முத்தையாபுரமா? சிவானி சிக்கார குடியா முனிசாமி முத்தையாபுரமா? முடிமான் முடிமான முடிமான் புதூர் எம்பூரா?
ம்
மூணு மூணு கொடுத்துருக்கான். இன்னும் ரெண்டு பேரும் மறந்துட்டான். முதல் பரிசு பெறுவதற்கு சக்கமானவன் செல்லசாமியா மாரி ராஜாவா? சங்கரப்பேரி மாரி ராஜாவா? தாடி குமார நேவாவா? குமார் சிவானி செக்கார குடியா முத்தையாபுரம் முனி சாமியா? முத்திரத்த முத்து கொல்லம் 8 புதூர் வெம்பூர் மேல முடிப்பார். மூணு ஊர் சேர்ந்து ஓடுது. மாடு ரெண்டு தான். சுத்தினத்த முத்தா சங்கரப்பேரி மாரி ராஜாவா சக்கமானவன் செல்லசாமியா? கடுமையான போனதுக்கு பிறகு முதலாவதாக முனிசாமி முத்தையாபுரம், முத்தையாபுரம் முதலாவதாக. முதல் பரிசு பிறகு வாரிசு கட்டல மாரி ராஜாவா செல்லசாமியா? வீடியோ வண்டி வந்துடுப்பா, வீடியோ வண்டி வந்துருங்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மாரி ராஜாவா செல்லசாமியா? சுத்திரத்த முத்தா கொல்லம் 8 மூவர் புதூர் கொண்டக்காரர்களை வெம்பூர் மேலமணிமன் சுமித்ரா சேனா குருசாமி நாயக்கர் நினைவாக வெம்பூர். கடுமையான போறதுக்கு பிறகு முதலாவதாக சிவானி செக்காரகுடி, செக்காரகுடி முதலாவதாக. தாடிக்குமரன், ஆமா வருத்தப்படுவார் தாடிக்குமரன். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக தாடிக்குமரன் நினைவாக சிவானி செக்காரகுடி, செக்காரகுடி முதலாவதாக. இரண்டாவதாக செந்தில் செல்வம் 8 மூவாயிரத்து புது முடிமன் சுமித்ரா சோனா குருசாமி நாயக்கர் முடிமன் சுமித்ரா கொண்டக்காளிகளை வெம்பூரா முனிசாமி முத்தையாபுரமா செல்லசாமியா சுத்தினத்த முத்தா சங்கரப்பேரி மாரி ராஜாவா? முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். 02 போட்டியில் முதல் பரிசு 12 ஜோடி காலையில் முதலாவதாக காடிக்குமார் நினைவாக சிவானி செக்காரக்குடி முதலாவதாக. இரண்டாவது கொண்ட காலிதனை வெம்பூர் சோனா குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேல முடிமான் செல்வம் எட்டு மூவர் புதூர். இரண்டாவதாக பக்கவாட்டு முனிசாமி முத்தையாபுரம். ஓட்டி வருகின்ற சாமி செல்லசாமியா புத்திரத்த முத்தா சங்கரப்பேரி மாரி ராஜாவா. 3 கோடி காலைகள் முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு.
ஆ
தாடிக்குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி முதலாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக. இரண்டாவதாக முனிசாமி முத்தையாபுரம், மூன்றாவதாக செல்வம் எட்டு மூவர் புதூர் சேனா குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேல முடிமன் செல்வம் எட்டு மூவர் புதூர் கொண்டக்காரனை வெம்பூர். சுத்திரத்த முத்தா சக்கமாரன் செல்லசாமியா சங்கரப்பேரி மாரி ராஜாவா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தன தேவனை தட்டி வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தாடிக்குமரன் சிவானி செக்காரக்குடி முதலாவதாக. இரண்டாவதாக முனிசாமி முத்தையாபுரம், மூன்றாவதாக சேனா குருசாமி வேண்டுதான் சேனா குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேல முடிவார் செல்வம் எட்டு மூவர் புதூர் கொண்டக்காளி வெம்பூர் வெம்பூர். சுத்திரத்த முத்தா சகமாபுரம் செல்லசாமியா சங்கரப்பேரி மாரி ராஜாவா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தன்னை கையில தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தாடிக்குமரன். 18ஆம் படி கருப்பசாமி துணை 5-6 பேரை சொல்றதுக்குள்ள மாடு போயிருக்கோம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவானி செக்காரக்குடி முதலாவதாக. இரண்டாவதுக்கு கடுமையான போராட்டம். சுத்தியத்த முத்தா சக்கமாபுரம் செல்ல சாமியா, சுத்தியத்த முத்தா சக்கமாபுரம் செல்ல சாமியா.
அந்த வரை அந்த வரை.
கடுமையான போராட்டம். வரிசை கட்டல, ரெண்டாயிரத்துக்கு வரிசை கட்டல. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் 18ஆம் படி கருப்பசாமி தாடிக்குமார் நினைவாக சிவானி செக்காரக்குடி செக்காரக்குடி முதலாவதாக. இரண்டாவது முனிசாமி முத்தையாபுரம், மூன்றாவது சேனா குருசாமி நாயக்கர் சுமித்ரா மேல முடிமன் கொண்டக்காளி வெம்பூர் செல்லும் எட்டு மூவர் புதூர். குத்தியத்த முத்தா சக்கமானவர் செல்லசாமியார் சங்கரப்பேரி மாறி ராஜாவா. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கடுமையா எல்லாம் முடிய போது நீங்க
கே வேலாயுதபுரம் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் மற்றும் கருப்பசாமி கோவில் கோட்டை விழாவை முன்னிட்டு தற்சமயம் நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம்படி கருப்பசாமி துணை மொட்டகோபுர முனியசாமி துணை தாடி குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி. சிவானி செக்காரக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மாரிராஜா துணை சாரதி சரவணா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி முத்தையாபுரம். முனியசாமி முத்தையாபுரம். வேற யாரும் ஓடாத, வேற யாரும் ஓடாத. அதே தம்பி முத்தலை இருப்பதை ஜெயிச்சா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி முத்தையாபுரம். முனியசாமி முத்தையாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி. முத்தலை நிப்பாட்டு, முத்தலை முத்தலை நிப்பாட்டு.
இரண்டாம் முதலாக வந்து கொண்டிருப்பது பொருத்தாப்படி கருப்பசாமி துணை வெட்டக்கோபுரம் முனியசாமி துணை சாமி குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி, சிவானி செக்காரக்குடி. மாட்டுப்படி மாட்டுப்படி மாட்டை பிடி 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 பிடி.
நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
இரண்டாவது கொண்டிருப்பது முனியசாமி முத்தையாபுரம், முனியசாமி முத்தையாபுரம். மாட்டுப்படி மாட்டுப்படியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சேர குருசாமி நாயக்கர் நினைவாக எம் சுமித்ரா வேலமுடிமார் கொண்டக்காளி துணை வெம்பூர் செல்வம் ஏற்குமஸ் புதூர்.
போதும் போதும், நிப்பாட்டிக்கோங்க நிப்பாட்டிக்கோங்க. ஓடிக்க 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 ஓடிக்க. தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துற நான்காவதாக கம்பம் அரவிந்த் நான்காவதாக.
நான்காவது பரிசை தட்டி சென்றது எஸ் மகளாமணி பூசாரி கவுண்டர் பட்டி, தேனி மாவட்டம். அடே மைக்கடி திருப்புங்க.